வணக்கம் சார். வணக்கம். பாக்கு வச்சிருக்கிற விவசாயிகளுக்கும், தென்னை வச்சிருக்கிற விவசாயிகளுக்கும், கரும்பு வச்சிருக்கிற விவசாயிகளுக்கும், எந்த விவசாயி இருந்தாலும் சரியே, இந்த டாக்டர் செயல் இந்த மருந்து யூஸ் பண்ணுங்க. எங்களது வந்து இது ஒரு 5.5 வருஷத்து மரம் பாக்கு. அதுக்கு முன்னால் டாக்டர் செயல் கொடுக்காததுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மரமெல்லாம் ஒரு மாதிரியாக அப்படியே வெண்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அது நாங்கள் வந்து அழிக்கிற ஸ்டேஜில் தான் இருந்தோம். அப்போது என்ன ஆகி போச்சுன்னா, எல்லாம் மஞ்சள் கலராக மாறி எல்லாம் ஒரு வாட்டமே வந்துருச்சு மரம். வாட்டம் வந்தெல்லாம் நாங்கள் சரி அழிக்கிறோன்னு முடிவு பண்ணிட்டோம். அது ஒரு ஸ்டேஜ் ஆயிடுச்சு. பார்க்குற போது டாக்டர் செயல்னு சொல்லிட்டு ஒரு அக்ரி வந்தார். வந்து சரி இது நம்ம மருந்தை யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்ட்டு கொடுத்தாரு. கொடுத்துட்டு சரி நாங்கள் டெஸ்ட்டுக்கு மட்டும் வாங்கி ஒரு 600 மருந்துக்கு வாங்கி அதை யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணோங்க. அதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரிசல்ட் தெரியறக்க ஆரம்பிச்சுது. அந்த நிறமே வந்து அந்த தண்டெல்லாம் வற்றி போச்சு. இந்த தண்டெல்லாம் வத்திடுச்சு ஃபுல்லாக. இல்லை லைட்டாக ஆட்டினு கூட ஆட்டம் கட்டுங்க அந்த மரம் செடி ஒரு 1.5 வருஷத்து செடி. அப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, நாங்கள் அந்த டெஸ்ட்டுக்கு மட்டும் வாங்கி விட்டதுனால அந்த அப்படியே கலரே மாறிச்சு. மஞ்சள் கலராக வந்து பச்சை கலராக மாறிச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிச்சு. மாறி கொஞ்சம் வளர்ச்சி நல்லா வந்துச்சு. குருத்து நல்லா வந்துச்சு ஓரளவுக்கு வந்ததுனால, அந்த குருத்து வந்ததுனால தான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்புறம் அந்த குருத்தை பார்த்துட்டு தான் சரி நாங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணுறோம் அந்த மருந்து கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அக்ரிக்கிட்ட அவர் கொண்டு வந்து கொடுத்தாருங்க. கொடுத்ததுமே அது நாங்கள் தொடர்ந்து ஊற்றிட்டே வந்தோம். ஊற்றிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே எல்லாமே மாறிடுச்சுங்க. அப்படியே பச்சை கலராக மாறிடுச்சு. மஞ்சள் கலராக இருந்த செடி பச்சை கலராக மாறிடுச்சு. மாறினதுக்கப்புறம் அப்புறம் எங்களுக்கே சரி நாங்கள் இந்த மருந்தை யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மருந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. கொடுத்ததுக்கப்புறம் இந்த அப்படியே ஊற்றுனுங்க. அவர் சொன்ன அளவு நாங்கள் எல்லாத்தையும் மரத்தை சுற்றி வேறு வேறு ஊற்றிட்டு வந்தோம். குருத்தளவுகளும் நிறைய இருந்துச்சு. அந்த குருத்துக்கு இப்படி ஊற்றணும். ஊற்றுற போது அந்த குருத்தும் வந்துருச்சு, வளர்ச்சி வந்துருச்சு. குருத்தும் நார்மலாவுக்கு எப்படி இருந்துச்சு செடி அதே மாதிரி வந்துருச்சுங்க. அப்போது வந்து இந்த மரத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த டாக்டர் செயல் மருந்து தான். அந்த மருந்து மட்டும் கொஞ்சம் அந்த ஊற்றாமல் இருந்திருந்தோம்னா செடி மரம் இந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்க முடியாதுங்க. அழிச்சு வேறு வெள்ளாமல் தான் பண்ணலான்ட்டு இருந்தோம். அந்த டாக்டர் செயல் ஊற்றுலேருந்து அந்த மரம் இந்த அளவுக்கு இருக்குதுன்னா அந்த டாக்டர் செயல் ஊற்றுனால தான் அந்த மரத்தை நாங்கள் கொண்டு வர முடிஞ்சுது. இல்லைன்னா அந்த மரத்தை கொண்டு வரக்கு முடியாது. அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க.
இதில் பெனிஃபிட் என்னங்கன்னா மண்புழு நல்லா வளர்ச்சி உருவாகுது. மண்புழு இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல சத்து கிடைக்குது. இருக்கிற அந்த புல்லு செடி கிடியெல்லாம் பூரெல்லாம் சாப்பிட்றதுங்க வெட்டி போட்டால். அதனால் அதில் உரம் நல்லா கிடைக்குது. மட்டைக்கட்டையெல்லாம் நல்லா திங்குது அந்த மண்புழுவு. திங்கிறதுனால நம்மளுக்கு அந்த உரமும் நம்மளுக்கு கிடைக்குது. அப்புறம் இந்த காய் கொட்டுறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பிஞ்சு கொட்டுறது கம்மியாகுது. சைனிங் நல்லா வருதுங்க. சைனிங் நல்லா வருது, சைஸ் நல்லா வருது, எடை நல்லா வரும், வெயிட் நல்லா வருது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா பாலை நல்லா லைனாக தள்ளுது, எந்த இதுவும் இல்லை. அதில் வந்து கொலையை பார்த்தீங்கன்னா 7 கொலை 8 9 கொலை வரைக்கும் இருக்குது. 9 கொலை 10 கொலை வரைக்கும் இருக்குது அதில். அதனால் கொலையும் அப்படி தான் நல்லா வைக்கிதுங்க. அதிலெல்லாம் எந்த ஒரு இது இல்லை, நல்லா ரிசல்ட்டு நல்லா இருக்குதுங்க மருந்து. நீங்கள் விவசாயம் பண்ணுற பாக்கு இருந்தாலும் சரி, தென்னை இருந்தாலும் சரி, கரும்பு இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் டாக்டர் செல் மருந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது. 100க்கு 100 நல்ல ரிசல்ட்டுங்க. நல்லா செய்யணும். அந்த அந்த அளவுக்கு பார்த்து ஊற்றிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. மண்புழு நல்லா வளர்ச்சி, ஆரோக்கியம், மண்ணும் நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு அந்த மரத்துக்கு நல்லா சத்து கொடுக்குது. சொல்லிக்கிறதுக்கு விரும்புகிறேங்க எல்லாத்துக்கும். வணக்கம்.